ஹலோ நேயர்களே, இன்றைக்கி Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம் நிலம்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இது வந்து ஒரு கார்னர் சைட்டுங்க. இந்த நிலத்தோட முழு டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா அவினாசியிலிருந்து நம்பியூர் போகிற மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது, அவினாசி தாலுக்காவில் இருக்குங்க. இந்த நிலம் அமைஞ்சிருக்கிற ஏரியா பேருங்க நடுவுச்சேரிங்க. அவினாசியிலேருந்து நம்பியூர் போகிற மெயின் ரோட்டில் இது அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. தெற்கு கிழக்கு கார்னருங்க. 96 சென்ட்டு நிலம் இருக்குங்க. செவ்வக வடிவத்தில் இருக்குங்க. கிழக்கு ரோட் பேஸு ஜாஸ்திங்க. தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. ரோடு போட போகிறாங்க, தார் ரோடு போட போகிறாங்க. இந்த பஸ் ஸ்டாப் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டப்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஸோ இடத்தோட லொக்கேஷனை சொல்லிட்டேங்க. ஸோ இது வந்து 96 சென்ட் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. விலை கம்மி பண்ணி தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.